பல வியாபாரங்கள் செய்து தோத்து போன ஒருத்தன் கடைசியாக என்ன வியாபாரம் செய்வதுன்னு தெரியாம குழப்பத்துல இருந்தான். அவனுடைய ஊருக்கு வந்த சன்னியாசி ஒருத்தரை பார்த்து தன்னோட நிலைமையை எடுத்து சொன்னான். நீ வியாபாரம் செய்யணும்னு முடிவு பண்ணது தப்பு இல்ல, என்ன வியாபாரம் செய்யணும்னு முடிவு பண்ணதுலதான் தப்பு. மக்களுக்கு எது அடிக்கடி தேவைப்படுமோ, எது வாங்க வாங்க தீர்ந்து போகுமோ அதை நீ வியாபாரம் செய், உன் பிரச்சனை முடிவுக்கு வரும். நான் யாத்திரைக்கு போகிறேன், 2-3 மாசம் கழித்து திரும்ப வருவேன், அப்ப வந்து என்னை பாருன்னு சொல்லிட்டு போயிடுறார். இவனுக்கு இப்போதுதான் உண்மை புரிந்தது. மக்களின் தேவையை தெரிஞ்சுக்காம நமக்கு சுலபமா இருக்குதேன்னு வியாபாரம் பண்ணினதுனாலதான் தோல்வி வந்தது அப்படின்னு அவன் உணர ஆரம்பிச்சான். அப்புறம் தன்னோட மனைவி நலம் விரும்பிகள் கிட்ட ஆலோசனை பண்ணி அந்த ஊர்ல ஒரு காய்கறி கடையை திறந்தான். பக்கத்து ஊர்ல காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வந்து தன் கடையில நியாயமான விலைக்கு விற்றான். கொஞ்ச நாள்ல வியாபாரம் சூடு பிடிக்க ஆரம்பிச்சது. அவனுக்கு வாடிக்கையாளர்கள் அதிகமானாங்க. அந்த துறவிக்கு மனசார நன்றி சொல்லிட்டு இருந்தான். இவனோட வியாபாரத்தை பத்தி கேள்விப்பட்ட பக்கத்து ஊரு பணக்காரர் ஒருத்தர் இவனோட கடைக்கு எதிரே இருந்த காலி நிலத்தை வாங்கி அந்த இடத்துல ரொம்ப பிரம்மாண்டமாக ஒரு கட்டிடத்தை கட்டினார். தன் கடைக்கு எதிரே புதிய கட்டிடம் கட்டுவதை பார்த்த இவன் என்ன இது என்று விசாரித்த பொழுது மிக பெரிய பலசரக்கு கடை ஒன்று அங்க வரப்போறதாகவும் அங்க காய்கறி முதல் மளிகை சாமான்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள் வரை எல்லாமே கிடைக்கும்னு சொன்னாங்க. அதை கேட்ட அப்புறம் இவனுக்கு அடிவயிறு கலங்கியது. இத்தனை ஆண்டுகள் நஷ்டத்தில் வியாபாரம் செய்து வந்தோம், இப்போதுதான் ஓரளவு வியாபாரம் ஆகிறது. இந்த நிலையில் இப்படி ஒரு போட்டியா? இந்த கடை கட்டி முடிக்கப்பட்டால் எல்லோரும் இங்குதான் போவாங்க, என்னுடைய கடையை யாருமே எட்டி கூட பார்க்க மாட்டாங்க. இறைவா, இது என்ன சோதனைன்னு ரொம்ப வருத்தப்பட்டான். இந்த சமயத்துல அந்த சன்னியாசியும் யாத்திரை முடிஞ்சு ஊர் திரும்பினார். அவர்கிட்ட போய் நடந்ததையெல்லாம் சொல்லிட்டு நான் இப்போ என்ன செய்யறதுன்னு கேக்குறான். ஒன்னும் வேண்டாம், நான் சொல்வது போல் செய். தினமும் காலை உன் கடையை திறக்கும் பொழுது இன்னைக்கு எனக்கு வியாபாரம் நல்லபடியா நடக்கணும்னு கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கோ. அப்படியே எதிர்ப்புறம் திரும்பி அந்த புதிய கடையிலும் நன்றாக வியாபாரம் நடக்க வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோ. சும்மா ஏதோ ஒப்புக்காக பிரார்த்திக்காமல் மானசீகமாக அதை விரும்பு, நல்லதே நடக்கும். என்னது, என்னுடைய போட்டியாளரும் நன்றாக இருக்க வேண்டும், அவருக்கு வியாபாரம் நன்கு நடக்க வேண்டும் என்று பிரார்த்திப்பதா? ஆமாம், நீ அவருக்கு கூறும் ஒவ்வொரு வாழ்த்தும் நல்லெண்ணமும் உனக்கே பன்மடங்கு திரும்ப வரும். அதே போல அவருக்கு தீமை நினைத்தால் அதுவும் உனக்கே திரும்ப வரும் என்றார். அதே போல அவரை எங்கேயாவது சந்திக்க நேர்ந்தால் ஒரு போட்டியாளரை பார்ப்பது போல பார்க்காமல் ஒரு நண்பரை நலம் விரும்பியை பார்ப்பது போல பார்த்து ஒரு புன்னகை செய் என்றார்.
அந்த சன்னியாசி மீதும் அவருடைய வார்த்தைகள் மீதும் இவனுக்கு பெரிய மதிப்பு இருந்ததால அவர் சொன்ன மாதிரியே தினமும் முழு மனசோடு தனக்காகவும் அந்த எதிர்கடைக்காரருக்காகவும் பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தான். அந்த எதிர்கடைக்காரரை பார்க்கும் போதெல்லாம் புன்னகை செய்தும் வந்தான். இதன் பயனாக நாளாக நாளாக ரெண்டு பேர்கிட்டையும் ஒருவித நட்பு உண்டாகி தனது கடைக்கு காய்கறிகளை கொள்முதல் செய்யும் பொறுப்பை இவர்கிட்டயே விட்டுவிட்டார் அவர். விளைவு, இவருக்கு பன்மடங்கு பிசினஸ் கிடைச்சது. நாளடைவில் இவர் கடையும் வளர்ந்து ஒரு மிக பெரிய காய்கறி சந்தையாக மாறிடுச்சு. ஒரு நேர்மறையான அணுகுமுறையும் மனோபாவமும் எந்த அளவுக்கு அவருடைய வாழ்க்கையை மாத்திடுச்சு பாத்தீங்களா? நாம இந்த உலகத்துல தனியா இல்ல. ஒவ்வொரு விஷயமும் ஒண்ணுக்கொண்ணு பின்னி பிணைஞ்சவையா இருக்கு. நம்மளுடைய எண்ணங்கள் தான் நம்மளுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கிறதுல ரொம்ப பெரிய வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஒருவரை பற்றி நமக்கு ஏற்படும் நல்ல சிந்தனையோ கெட்ட சிந்தனையோ அவரை எந்த விதத்திலையுமே பாதிக்கிறது இல்ல, நம்மளை தான் பாதிக்குது. எனவே வாழ்க்கையில் வெற்றி பெற விரும்புகிறவர் என்றைக்குமே எப்போதுமே நல்ல நேர்மறையான சிந்தனையையே வளர்த்துக் கொள்ள வேண்டும். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். நம்மளோட அடுத்த வீடியோல இன்னொரு முக்கியமான விஷயத்துல சந்திக்கலாம். உங்களுக்கு வேணுங்கிற டாபிக்ஸ கமெண்ட்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. முடிஞ்சா நாம அதை பத்தியும் கத்துக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. யாருக்கு தேவைப்படுமோ அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் யூனிக் ஹோப்.